Hi friends, இது பார்த்தோன்னா வெங்காயம் Mutton curry. இதை வச்சு வெங்காயத்திலே பண்ணுறது சூப்பராக இருக்கும். இது வந்து வெங்காயம் ரொம்ப நாளாக ஆச்சு இதுமாரி மட்டன் பிரியாணி சாப்பிட்டு. நிறைய பேர் கமெண்டில் கேட்டே இருந்தீங்க. இப்போ தான் நான் போடுறேன். நான் இந்த வீடியோவை நான் மட்டன் செய்கிறத ஒரு நிமிஷத்துல நான் செஞ்சு காட்டியிருக்கேன். யாராலையுமே செய்ய முடியாது. அட போடா, இப்போ போகிற நீ இதே மாதிரி தான் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். பாருங்கள், முறையாக செஞ்சுருக்கேன் இதை. அதை பார்த்துட்டு வாங்க.
இதை ஊற்றிக்கிறேன். இதை போட்டுக்கிறேன். இதை போட்டுக்கிறேன். இதை போட்டுக்கிறேன். போட்டுக்கிறேன். கண்டிப்பாக மட்டன் மசாலா, கரம் மசாலா.
இது வந்து பார்த்தோன்னா எகு, இது வந்து வெஜிடபிள் ரைஸ். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது மட்டனெல்லாம் வச்சுட்டு ஓகே, முதல்ல டேஸ்ட்டை பார்த்துட்றேன். அது வெறும் White rice தான் உள்ளே இருக்கிறது. செம்ம டேஸ்ட்டு, செம்ம காரம். வெங்காயம் இந்த மாதிரி வந்து செம்மையாக இருக்குங்க. கறி வெந்திருக்கான்னு பார்ப்போம். இது வந்து காஞ்ச மிளகா. கறி நல்லா வெந்திருக்கு. வெஜிடபிள் ரைஸில் வந்து பன்னு. காரம்.
நிறையா இருக்குது. கொஞ்சமாக rasam. Okay, thanks for the watching.